சபரிமலை விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் இந்துக்கள் பாதிக்கப்பட்டனர். ஜி.ஆர். சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பால் முஸ்லிம்கள் பாதிக்கப்படவில்லை. அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு தீர்ப்பையும் ஒப்பிட்டு பேசுவது அபத்தமானது. ஜி.ஆர். சுவாமிநாதன் இந்த விதமான தீர்ப்பு வழங்கினார் அப்படிங்கிறதுக்காக தகுதி நீக்கம் செய்யணும்னா தீர்ப்பு சரின்னு ரெண்டு நீதிபதிகள் சொன்னாங்களே, இப்ப அவங்கள என்ன பண்றது? நீங்க அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்து ஜெயிக்கல வேண்டாம், முதல்ல இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வாங்க பார்ப்போம். இது ஒரு சவாலாவே நான் முன்வைக்கிறேன்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கோரும் வழக்கில் உயர்நீதிமன்ற கிளையின் தீர்ப்பை அமல் செய்ய வேண்டுமென்றால் சபரிமலை வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்தலாமா என கம்யூனிஸ்டுகள் கேட்கிறார்களே.
வணக்கம் நண்பர்களே. ஆமா, ஒரு கம்யூனிஸ்ட் அறிவுஜீவி பிரமாதமா கேட்டிருக்கார். என்னன்னா, ஜி.ஆர். சுவாமிநாதனுடைய தீர்ப்பை அமல்படுத்தணுங்கிறீங்களே, உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்க சபரிமலை தீர்ப்பை அமல்படுத்தலாமா அப்படிங்கிறார். சரி, அமல்படுத்துகிற பொறுப்பு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆட்சியை நடத்தி வருகிற பினராயி விஜயன் கையில் தானே இருக்கிறது. ஏன் அவர் இது வரைக்கும் செய்யல? என்ன காரணம்? முதல்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் தான் ஆசைப்பட்டாரு. இந்துக்கள் அத்தனை பேரும் கொந்தளித்தார். அதனுடைய விளைவு 2019 தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதனால அதுக்கப்புறம் சத்தமே இல்லை, கம்முன்னு இருந்துட்டார் இப்ப வரைக்கும். சரி, இதுல ஒரு விஷயம், இந்த தீர்ப்பையும் சபரிமலைக்கு வழங்கப்பட்டிருந்த தீர்ப்பையும் முதல்ல ஒப்பீடு செய்யலாமா? அதை நம்ம பார்ப்போம். சபரிமலையில வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு என்பது ஹிந்து சமய உள் விவகாரங்களில் தலையிடக்கூடிய தீர்ப்பாக பார்க்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட கோயில்ல காலங்காலமாக இருந்து வரக்கூடிய நடைமுறையில் தலையிட்டதாக இந்துக்களால் உணரப்பட்டது. ஏதோ பெண் உரிமை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த தீர்ப்பை எதிர்த்து கேரளா முழுக்க ஊர்வலம் சென்றதே பெண்கள் தான், ஹிந்து பெண்கள். ஹிந்துக்களுடைய சமய உரிமையில் அப்பட்டமாக இந்த தீர்ப்பு தலையிட்டது. அதனாலதான் அந்த நீதிபதிகள் அமர்வுல இருந்த இந்து மல்ஹோத்ரா என்கிற பெண் நீதிபதி இந்த வழக்கை நாம் அட்மிட்டே பண்ணியிருக்க கூடாது, இது ஒரு குறிப்பிட்ட சமயத்தின் உள் விவகாரங்களை அவருடைய சமய உரிமையில் தலையிடுவதாகும், எனவே இந்த தீர்ப்பை நான் எதிர்க்கிறேன் என்று தனியாக ஒரு தீர்ப்பு வழங்கினார். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல சமய உரிமை அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தனிநபர் உரிமை அங்கீகரிக்கப்பட்டிருக்கோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல, அதே போல சமய உரிமையும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சபரிமலை இஷ்யூல தனிநபர் உரிமைக்கும் சமய உரிமைக்குமான மோதலாக அது வெடித்தது. அப்போ அந்த அமர்வில் இருந்த பெரும்பாலான நீதிபதிகள் சமய உரிமை என்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸை புறந்தள்ளி விட்டு தனிநபர் உரிமைங்கிறத மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டார். பெண்கள் உரிமையை மட்டுமே பேசினார். ஆனால் அவ்வாறு பேசியதை அங்கிருந்த இந்து பெண்களே விரும்பவில்லை. என்ன காரணம் அப்படின்னா, நாடு முழுக்க ஐயப்பன் கோயில் இருக்கு. ஆனால் ஐயப்பன் கோயில் இருக்கிற எல்லா இடத்திலும் அந்த வழக்கம் கிடையாது. சபரிமலையில் மட்டும்தான் அந்த வழக்கம். ஏன்னா சபரிமலையில பிரம்மச்சரியம் காக்கும் நோக்கத்தில் ஒரு பிரம்மச்சாரியாக ஐயப்பன் அவர்கள் வீற்றிருக்கிறார்.
ஐயப்பன்
மூன்று நிலைகளில் மூன்று இடங்களில் காட்சி தருகிறார். பால ஐயப்பனாக குளத்துப்புழாவில் காட்சி தருகிறார். அதே நேரத்தில் முதியவராக அச்சன் கோயிலில் அவர் காட்சி தருகிறார். இந்த இரண்டு நிலைக்கு இடைப்பட்டு வாலிபராக, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிற வாலிபராக, பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத வாலிபராக சபரிமலையில் காட்சி தருகிறார். சோ இந்த மூன்று நிலையில அவர் காட்சி தருகிறார். இல்ல, சபரிமலையில அவர் காட்சி தருவதனுடைய மிக முக்கியமான பொருளே என்ன அப்படின்னா, அவர் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறார். அதனால பெண்களை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை அப்படிங்கிறது ஐதீகம். அந்த ஐதீகத்தின் காரணமாக ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு உட்பட்ட பெண்களை அந்த கோயிலில் அனுமதிப்பதில்லை அப்படிங்கிறது ஒரு பாரம்பரிய வழக்கமாகவே இருந்து வருகிறது. சோ அவர் வந்து ஒரு பிரம்மச்சரிய விரதத்துடன் இருக்கின்ற காரணத்தினால் இளம் பெண்கள் அங்க போகக்கூடாது. ஒரு கோயில்ல மட்டும்தான், வேற எந்த ஐயப்பன் கோயிலையும் இந்த வழக்கம் கிடையாது. இப்ப மதுரையில மேலமாசி வீதியில கூட ஒரு சபரிமலை ஐயப்பன் கோயில் இருக்கு. இப்ப அங்க இந்த வழக்கம் கிடையாது. சென்னையில ஐயப்பன் கோயில்கள் இருக்கின்றன, அங்க இந்த வழக்கம் கிடையாது. ஒரே ஒரு கோயில்ல மட்டும், அது ஒரு சம்பிரதாயம். அதனால இந்த தீர்ப்பு வந்ததன் காரணத்தினால ஹிந்துக்களுடைய உரிமை பாதிக்கப்பட்டது, ஹிந்துக்களுடைய மனம் புண்பட்டது. மொத்தத்துல சொன்னால் பெருமளவு இந்துக்கள் உணர்வு ரீதியாக புண்படுத்தப்பட்டனர். சோ இந்துக்கள் பாதிக்கப்பட்டனர். ரைட், இது ஒரு பக்கம். இப்ப ஜி.ஆர். சுவாமிநாதன் வழங்கின தீர்ப்புனால முஸ்லிம்கள் யார் பாதிக்கப்பட்டார்? முஸ்லிம்களுடைய உணர்வுகள் என்ன பாதிக்கப்பட்டன? இந்த தீர்ப்பை எதிர்த்து முஸ்லிம்கள் ஏதாவது பேசினாங்களா? தர்கா நிர்வாகம் ஏதாவது கண்டனம் தெரிவித்ததா? தர்கா நிர்வாகம் ஏதாவது மேல்முறையீடு செய்ததா? சோ பாதிப்பு அப்படிங்கிற அளவுல இந்த தீர்ப்புக்கும் அந்த தீர்ப்புக்கும் வித்தியாசம் உண்டு. சபரிமலை விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பால் இந்துக்கள் பாதிக்கப்பட்டனர். ஜி.ஆர். சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பால் முஸ்லிம்கள் பாதிக்கப்படவில்லை. அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு தீர்ப்பையும் ஒப்பிட்டு பேசுவது அபத்தமானது. அப்புறம் கூடுதலா ஒரு தகவல், இந்த சபரிமலை தீர்ப்பு என்பது அதற்கும் மேல்முறையீடு போய் ரிவ்யூ பெட்டிஷன்ல இருக்கு, அது பரிசீலனையில் இருந்து கொண்டிருக்கிறது, அதை மறந்து விடக்கூடாது.
நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று திருமாவளவன் கூறியிருக்கிறாரே.
எதுக்காக தகுதி நீக்கம் செய்யணும்? ஜி.ஆர். சுவாமிநாதன் ஒரு நேர்மையான அப்பழுக்கற்ற ஒரு தீர்ப்பை வழங்கியதற்கா? சரி, ஜி.ஆர். சுவாமிநாதன் இந்த விதமான தீர்ப்பு வழங்கினார் அப்படிங்கிறதுக்காக தகுதி நீக்கம் செய்யணும்னா, ஜி.ஆர். சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பு சரின்னு ஒரு டிவிஷன் பெஞ்சை சேர்ந்த ரெண்டு நீதிபதிகள் சொன்னாங்களே, இப்ப அவங்கள என்ன பண்றது? இவர்களுக்கு சாதகமா தீர்ப்பு தராத எல்லா நீதிபதிகளும் இப்படியே தகுதி நீக்கம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? என்னன்னா, திருமாவளவனுடைய இந்த கோரிக்கைக்கு பின்னால் ஒரு ஜாதிய எதிர்ப்புணர்வு இருக்கிறது, இல்ல ஜாதி கண்ணோட்டம் இருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன சமூகத்தை சார்ந்தவர்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால ஜி.ஆர். சுவாமிநாதன் தொடர்ந்து குறிவைக்கப்படுகிறார். இப்ப இதே போல ஒரு தீர்ப்பை பிராமணர் அல்லாத ஒரு நீதிபதி வழங்கி இருந்தால் இவர்கள் பார்த்து கொண்டு இருப்பார். அவ்வளவுதான் விஷயம். சரி, இவரே எம்பி தான், எங்க இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர சொல்லுங்க பார்ப்போம், இவரால என்ன முடியுங்கிறத பார்ப்போம். இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அவ்வளவு ஈஸியான காரியமா? ஒரு ஹைகோர்ட் நீதிபதியும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியும் நீக்குவதுங்கிறது சாதாரண விஷயமா? இந்திய வரலாற்றுல, அதாவது சுதந்திர இந்திய வரலாற்றுல இம்பீச்மெண்ட் மோஷன் மூலமாக எந்த நீதிபதியும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதில்லை. அதற்கான சில முயற்சிகள் இருந்தன, ஆனால் தோல்வியில் முடிந்தன. இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. முதல்ல எப்படி இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரணுங்கிறதாவது திருமாவளவனுக்கு தெரியுமா? லோக்சபால அவர் வந்து இம்பீச்மெண்ட் மோஷனை இனிஷியேட் பண்ணார்னா அவர் ப்ரொபோஸ் பண்ணக்கூடிய அந்த தீர்மானத்துல 100 லோக்சபா எம்பிக்கள் கையெழுத்திட்டு இருக்க வேண்டும். அதாவது 100 எம்பிக்களின் ஆதரவை அவர் பெற்றிருக்க வேண்டும். அதே நேரத்துல ராஜ்யசபால அவர் இம்பீச்மெண்ட் மோஷனை இனிஷியேட் பண்ணார்னா 50 ராஜ்யசபா எம்பிக்களின் ஆதரவை அவர் பெற்றிருக்க வேண்டும். அவர்களுடைய கையெழுத்தை அவர் பெற்றிருக்க வேண்டும். அப்புறம் இந்த மனுவை தாக்கல் செய்ததற்கு பிறகு, அதாவது இம்பீச்மெண்ட் மோஷன் வேணும்னு அந்த கோரிக்கையை அவர் தாக்கல் செய்ததற்கு பிறகு அந்த எம்பியினுடைய ப்ரொபோசல்ல கூறப்பட்டிருக்கிற காரணங்கள் உண்மையா அப்படிங்கிறத ஆராய்வு செய்வதற்காக 3 உறுப்பினர் குழு ஒன்று நியமிக்கப்படும். அந்த குழு ஆய்வு செய்து அந்த நீதிபதிக்கு எதிராக இந்த எம்பி வைத்திருக்கிற புகார்கள் அத்தனையும் உண்மை அப்படின்னு சான்றளித்து, சோ அதனால இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வரலாம் அப்படின்னு அதை சர்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் சம்பந்தப்பட்ட லோக்சபாவிலேயோ இல்லாட்டி ராஜ்யசபாலேயோ அந்த மோஷன் தாக்கல் செய்யப்படும். ஆக்சுவலா இந்த மோஷனை ஏற்கிறதா இல்லையா அப்படின்னு தீர்மானிக்கிற அந்த உரிமை பொறுப்பு லோக்சபாவா இருந்தா ஸ்பீக்கரை சார்ந்தது, ராஜ்யசபாவா இருந்தா வைஸ் பிரசிடென்ட், அதாவது ராஜ்யசபாவுடைய சேர்மனை சார்ந்தது. ஒருவேளை இம்பீச்மெண்ட் மோஷன் ஏற்கப்பட்டு அது லோக்சபாலேயே இப்ப வாக்கெடுப்புக்கு வருதுன்னு வைங்க. அந்த வாக்கெடுப்பு எப்படி தெரியுமா? அதுல வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டி இருக்கும். What is special majority? 3ல் 2 பங்கு ஆதரவு அந்த தீர்மானத்துக்கு இருக்கணும், அந்த மோஷனுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இம்பீச்மெண்ட் மோஷன் மூலமாக ஒரு நீதிபதியை நீங்கள் நீக்க முடியும். முதல்ல திருமாவளவன் அதெல்லாம் ரொம்ப தூரம், அதெல்லாம் போகவே வேண்டாம். திருமாவளவன் முதல்ல 100 எம்பிக்களுடைய ஆதரவை அவரால் பெற முடியுமா? தமிழ்நாட்டை தாண்டினாலே யாரு திருமாவளவன் மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடிய எம்பிக்களுக்கும் தெரியாது, தலைவர்களுக்கும் தெரியாது. இங்க சும்மா அவர் கம்பு சுத்திட்டு இருப்பாரு தமிழ்நாட்டுல, மற்ற மாநிலங்களும் அவர் யாருன்னு தெரியுமா? அவர் என்ன அவ்வளவு பெரிய தலைவரா? எங்க 100 எம்பிக்களுடைய ஆதரவை பெற்று அவர் இனிஷியேட் பண்ணி எங்க இம்பீச்மெண்ட் மோஷன் லோக்சபால ஃபைல் பண்ணி காட்டட்டும் பார்ப்போம். இது ஒரு சவாலாவே நான் முன்வைக்கிறேன். நீதிபதியை தகுதி நீக்கம் செய்யறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இவ்வளவு சொல்றேன். நீங்க அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்து ஜெயிக்கலாம் வேண்டாம், முதல்ல இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வாங்க பார்ப்போம். இந்த விஷயத்துல இந்திய கூட்டணியில் இருக்க மற்ற கட்சிகள் ஒன்றுபடும்னு திருமாவளவன் நினைக்கிறாரா? எங்க பார்க்கலாம். சும்மா இதெல்லாம் சவடால் பேச்சு. இதெல்லாம் எங்கேயா பேசுறப்போ ரெண்டு பேரும் கை தட்டுவாங்கல்ல, அதுக்காக பேசுறது. திருமாவளவன் இது சொன்னபடி செய்து காட்ட வேண்டும். இம்பீச்மெண்ட் மோஷனுக்கான ப்ரப்போசல் அவர் வந்து இந்திய கூட்டணி கட்சிகள் அத்தனை கட்சிகளுடைய ஏகமனதான ஆதரவோட அவர் கொண்டு வரட்டும் பார்ப்போம். இதை நான் சவாலாகவே தான் முன்வைக்கிறேன், செஞ்சு காட்டட்டும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.